அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்களின் பேரனும் தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் அன்பு மகனுமாகிய செல்வன் ஸ்ரீ ஜெய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அசைவ அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்கள் தமது இல்லத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் அனைத்திற்கும் அனாதை இல்லங்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் அறுசுவை உணவினை விருந்தாக வழங்கி கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். திருமண நாள், பிறந்த நாள் விழா, அமாவாசை தினங்கள் மற்றும் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகளின் பொழுது ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களையும் அறுசுவை உணவுகளையும் வழங்கி தொடர்ந்து கொண்டாடி வருகிறார். அந்த வகையில் அவரது பேரனாகிய ஸ்ரீஜய் அவர்களின் 11வது ஆண்டு பிறந்தநாள் விழாவினை சென்னை செங்குன்றம் பகுதியில் மாத்தூரில் அமைந்துள்ள அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளை இல்லத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அசைவ அறுசுவை உணவினை வழங்கி தனது குடும்பத்தினருடன் கொண்டாடினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்களின் பேரனும் தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் செல்வ புதல்வனுமாகிய ஸ்ரீஜய் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை அதற்கான ஏற்பாடுகளை திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் ஆகியோர் செய்திருந்தனர். கடந்த 10 ஆண்டுகளாக சிறந்த முறையில் செயல்பட்டு வரக்கூடிய அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளையில் தங்களது பேரனின் பிறந்தநாள் விழாவை அந்த இல்ல குழந்தைகளோடு கொண்டாடி அந்த குழந்தைகளுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, முட்டை, இனிப்பு உள்ளிட்டவற்றை அறுசுவை உணவாக வழங்கிய திரு RV Selvakumar அவர்களுக்கு அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அறக்கட்டளையினுடைய இயக்குனர் செண்பகம் அவர்கள் தெரிவித்தார்.
நாங்கள் இங்கே மாத்தூர் வந்து அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளை வந்து கடந்த 10 வருஷமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம். இங்கே நாங்கள் வந்து இந்த அறக்கட்டளை வந்து இது வரைக்கும் வந்து 150 பிள்ளைங்க வந்து படித்து வெளியே போயிருக்காங்க. நாங்கள் இந்த சர்வீஸ் எப்படி பண்ணுறோன்னா, ஸ்லம் ஏரியா பிள்ளைங்களுக்காகவும் தெருவில் இருக்க முதியோர்களுக்காகவும் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். தெருவில் இருக்க முதியோர்களுக்கு வந்து இரவு உணவு கொடுத்துட்டு இருக்கோம். 150 குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு ஃப்ரீயாக ஈவினிங் டியூஷன் சொல்லி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 40 குழந்தைங்களுக்கு வந்து படிப்புலேருந்து சாப்பாடுலேருந்து நாங்கள் பசங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம செல்வகுமார் ஐயா வந்து மதிய உணவு சாப்பாடு பசங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுடைய பேரன் சிஜே அவர்களுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள், அதை முன்னிட்டு நீங்கள் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதை ஏற்பாடு பண்ணது வந்து அசோக் சாரும் தமிழ்செல்வி மேடம் அவங்களுடைய மகள் வந்து ஜஸ்வந்தி, இவங்களும் ஜோதி அம்மா அவங்க வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் குடும்பத்தோடு வந்து இன்றைக்கி இந்த பிள்ளைங்களுக்கு 40 பிள்ளைங்களுக்கு வந்து மதிய உணவு சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, முட்டை, ஸ்வீட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் இவங்க குடும்பத்திற்கும் மிக்க நன்றி.
அறுசுவை உணவினை குழந்தைகளுக்கு பரிமாறிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்கள் அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளை குறித்து தனது நண்பர்களின் மூலம் கேள்விப்பட்டதாகவும் தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக தனது பேரனின் பிறந்த நாளை ஆதரவற்ற குழந்தைகளின் மத்தியில் கொண்டாடியிருப்பதாகவும் அவர்களுக்கு அறுசுவை உணவினை வழங்கியிருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதாக தெரிவித்தார். பொதுமக்கள் தங்கள் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளின் பொழுது இதுபோன்று ஆதரவற்ற முதியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு தங்களால் இயன்ற உதவிகளையும் அறுசுவை உணவுகளையும் வழங்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அறக்கட்டளை நிறுவனம் ரெட்ஹில்ஸ் பகுதி மாத்தூரில் இயங்கி வருகிறது. இந்த அறக்கட்டளையில் சுமார் ஒரு 50 குழந்தைகள் இங்கேயே தங்கி அதை பராமரித்து அவர்கள் உணவுகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அறக்கட்டளை செயல்பட்டு வருகின்றது. இந்த அறக்கட்டளை பற்றி எனக்கு தெரிந்ததுக்கு பின்னாலே என்னுடைய பேரன் பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த அறக்கட்டளையில் மதியம் சாப்பாடு வழங்க வேண்டும் என்று நினைத்தேன். அந்த அடிப்படையில் என்னுடைய மாப்பிள்ளை அசோக் அவர்களும் என்னுடைய மகன் தமிழ்ச்செல்வி அவர்கள் ஏற்பாடின் பேரில் நான் இந்த அறக்கட்டளை நேரடியாக வந்து இந்த அறக்கட்டளையிலே அவர்களுக்கு தேவையான உணவுகள் சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, முட்டை இப்படி நல்ல அறுசுவை விருந்தாக அந்த பிள்ளைங்களுக்கு எங்களுடைய பேரனுடைய பிறந்த நாளத்தை முன்னிட்டு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கேக்கும் இந்த அறக்கட்டளையிலே பிள்ளைகளோடு சேர்ந்து கேக்கும் கட் பண்ணி பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் கேக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை காண்கிறவர்கள் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி, அவர்கள் குடும்பத்துடைய நல்ல நிகழ்ச்சி ஏற்பட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு இப்படி அப்படி அறக்கட்டளையில் வந்து உங்களுடைய கரங்களை நீங்கள் செலுத்துகின்ற சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு நாம் ஒரு நல்லது செய்தால் போல் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இதை பின்தொடர்ந்து இந்த அறக்கட்டளை மேலும் உயர்த்துவதற்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நாங்களும் செய்வோம், பார்க்கின்ற நீங்களும் செய்ய வேண்டும் என்று என்னுடைய இருகை குப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீஜெய் அவர்களின் 11வது பிறந்தநாளை முன்னிட்டு அரவணைக்கும் கரங்கள் இல்லத்தில் நடைபெற்ற இந்த அறுசுவை உணவு மற்றும் கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய இந்த பிறந்தநாள் நிகழ்வின் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar அவர்களும் அவர்களின் மனைவி திருமதி ஜோதி, அவரின் பேத்தி ஜஸ்வந்தி மற்றும் அரவணைக்கும் கரங்கள் அறக்கட்டளையினுடைய இயக்குனர் செண்பகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.